முக்குலத்தோருடைய மாநாட்டுல முக்குலத்தோர் மக்களை உட்கார வச்சுக்கிட்டு பேசுறாப்ல. என்ன பேசுறாப்ல? கட்டிச்சோறு கட்டி கொடுத்தா போய் வெட்டிட்டு வாடான்னா வெட்டிட்டு வருவாங்களாம். பட்ட சோத்துக்கு பழி போறவன் மறவன். யாரு? நயினார் சொல்றாப்ல. இவரு அங்க இருந்து பேசிட்டு இருக்கும்போது விசில் அடிச்சாங்க குஞ்சுங்களா. அந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் விசில் அடிக்கிறாங்க.
ஒரு பட்ட சோத்தை கொடுத்து ஒருத்தனை கொன்னுட்டு வான்னா அவனை கொன்னுட்டு வந்து நிக்கக்கூடிய சமுதாயம் இந்த சமுதாயம். பட்ட சோத்துக்கு பழி போறவன் மறவன் சொல்லுவானே.
எனக்கு என்ன சிரிப்பா இருந்துச்சுன்னா, டேய் உன்னை சோத்துக்கு வீங்கின்னு இருந்தாலும் சொல்றான். நீ ஒரு சோத்து பொட்டலத்துக்காக எவனை வேணாலும் கொலை பண்ணுவன்றான். ஒரு சோத்து பொட்டலம் கொடுத்தா ஏன் எதுக்குன்னு கேட்காம அடியாள் வேலை பாப்பன்னு சொல்றான். ஒரு சோத்து பொட்டலத்துக்காக நீ கேடு கட்ட வேலை செய்வேன்னு சொல்றான். ஒரு சோத்து பொட்டலத்துக்காக உன் மூளை வேலை செய்யாதுன்னு சொல்றான். அதெல்லாம் வந்து கொண்டாடுது இந்த கூட்டம்னா ரொம்ப பரிதாபமா இல்ல? ஏங்க, இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடைய படையில அதிகமாக இருந்தது ஒரு தனி ரெஜிமெண்டே இருந்தது முக்குலத்தோர். படிச்சிருப்பீங்க. இன்னொன்னு சொல்லவா, இந்த ரவுடித்தனம் பண்ணி இவங்களை அடியாளா பயன்படுத்தி ஒரு சோத்து பொட்டலத்தை கொடுத்து வெட்டிட்டு வாடான்னு சொல்றவன்லாம் தலைவனாயிருவான், அவன் சொந்த சாதிக்காரன் ஆயிருவான். ஆனா இந்த மக்கள் படிக்கணும், இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், இந்த மக்கள் தலை நிமிர்ந்து சுயமரியாதையோடு வாழணும்னு 1951ல தன் வகித்து வந்த சட்ட அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வெளியே வந்த அம்பேத்கர் இவர்களுக்கு எதிரி. சோத்து பொட்டலத்தை கொடுத்து வெட்டிட்டு வாடான்றவன் தலைவன். படி, இடஒதுக்கீட்டின் மூலமா வேலைக்கு போ, நீ சுயமரியாதையோட மனுஷனா வாழுன்னு சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்த அம்பேத்கர் இவங்களுக்கெல்லாம் எதிரி. எவ்வளவு பெரிய கதைன்னு பாருங்க.